2025 June மாதத்திற்குண்டான மாத ராசி பலன் மீனம் ராசி நபர்களுக்கு. மீன ராசி, இந்த ராசி நபர்களுக்கு 2ல சுக்கிரன், தனஸ்தானத்தில் சுக்கிரன். சுக்கிரன் தனஸ்தானத்தை கெடுக்குமா அல்லது கொடுக்குமா? மிகப்பெரிய கேள்வி இந்த மாதம். அடுத்ததாக ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய். இது ஒரு நல்ல விஷயம். அடுத்து 4ஆம் பாவத்தில் புதன் வரப்போகுது. ஏற்கனவே குரு அங்கே மாறியாச்சு. இப்போ மீன ராசி நபர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் இருக்க போகுது? ஒரு பக்கம் 6ல் செவ்வாய், இன்னொரு பக்கம் 2ல் சுக்கிரன், அப்புறம் சுகஸ்தானத்தில் புதன். பொதுவாக மீனராசி நபர்கள் 6ல் செவ்வாய் வர்றது ஒரு பக்கத்துக்கு யோகமாக இருந்தாலும் மறுபக்கத்துக்கு சற்று சங்கடங்களையும் தரும். என்ன மாதிரி பிரச்சனைங்கிறதுனா, செவ்வாயோட மிக முக்கியமான விஷயமான இந்த பூமி யோகம்னு சொல்லுவோம். பூமி யோகத்தில் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வம்பு வழக்கு பிரச்சனை, டார்ச்சர், இந்த மாதிரி விஷயங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? டார்ச்சர், வம்பு வழக்கு, இந்த ஏழரை சனி நடக்கிறதுனால பூமி யோக அமைப்புகளில் சற்று சங்கடங்கள் அதிகமாக மாறுவதற்கு, அதாவது இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு காட்டக்கூடிய, இல்லை இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உள்ளே இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கு இது பொருந்தும். எல்லா மீனராசி நபர்களுக்கும் இது ஒத்து வராது. பூமி யோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு காட்டக்கூடிய மீனராசி நபர்களுக்கு இது கொஞ்சம் தலைவலிகள் உள்ள மாதம். 6ல் செவ்வாய் போகிறது. தலைவலினா என்னென்னா வம்பு வழக்கு, சண்டை, டார்ச்சரு, இப்படி ஃபைட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஜெயிக்கிறோமா தோக்கிறோமோ அது வேறு விஷயமா இருந்தாலும் ஃபைட்டிங் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அது நல்ல விஷயம் என்ன, 6ல் செவ்வாய் போகிறதுனால 2 மற்றும் 9 கூடிய பாக்கியாதிபதி 6ல் போகிறதுனால மற்ற விஷயங்கள், இது ஒரு விஷயத்தை தள்ளி வச்சுட்டு மற்ற விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய வேற விஷயங்கள்ல இதில் ஈடுபாடு, அதாவது பூமி யோகத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு தவிர மற்ற விஷயங்களில் யோகத்தை, ஒரு அரசாங்க ரீதியாக ஒரு யோகம், வீட்டு குடும்பத்துக்குள்ள சில யோக அமைப்புகள், நல்ல காரிய விஷயங்கள், புரியுதுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக முக்கியமாக காரியங்கள் இழுத்தடிப்பு ஆக வேண்டிய காரியங்கள் இழுத்தடிப்பு இருந்துச்சுன்னா அந்த காரியங்கள்லாம் டக்குன்னு கொஞ்சம் முடிகிறது. வாய் சாமர்த்தியத்தில் கொஞ்சம் பிரில்லியண்டாக யோசித்து அதன்படி செயல்படுவது, கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிறதுக்கான சில வழிகள், கடன் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் பிறக்கிறது.
கொஞ்சம் எஃபர்ட் அதிகமாக போடுறது. மீனராசி நபர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சில சந்தர்ப்ப சூழ்நிலையை மையப்படுத்தி சில முயற்சிகளை, எஃபர்ட்டுகளை அதிகமாக போடக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அடுத்து 2ல் சுக்கிரன் இருக்குது. சுக்கிரன் மீனராசிக்கு அவயோகி. ஆனால் மேஷ வீட்டுக்கு வரக்கூடிய கிரகங்கள் மீனராசிக்கு நல்லது செய்யணும் அப்படி என்பது விதி. அப்போ என்ன நடக்கும்? மேக்சிமம் பணம் கிடைக்கும். எப்படியும் சம்பாதிக்கிற பணம், ரொட்டேஷன் அமைப்புகளில் பணம் கிடைக்கிறது, அடுத்தவருடைய பணம் உங்ககிட்ட வந்து போகிறது, கை மாற்றி விடுவது, கமிஷன் பணம், பெண்கள் மூலியமான சில பண வருவாய், பொருள் வருவாய் கிடைக்கிறது. நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் பெண்களை மையப்படுத்தின சில காரிய தேவைகள், அதன் மூலியமாக பணத்தை பெறுவது, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தின் மூலியமாக பண ரொட்டேஷன் உங்களுக்கு கைக்கு வந்துட்டு போகும். அதே சமயம் யோகாதிபதியாக இல்லாத ஒரே காரணத்தினால அது தங்காது. வந்து இந்த மாதத்துக்குள்ளேயே வந்தது, ஒரு விஷயம் நடந்தது, முடிஞ்சது, அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் மாறி போயிடும். இதுதான் யோகா அவயோகி கிரகங்கள் ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அது டக்குன்னு அந்த காலகட்டத்துக்குள்ளேயே முடிவுக்கு கொண்டு வந்துடும். இதை நம்ம கணக்கு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா, கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ராசி நபர்கள் இந்த ஜோதிட ரீதியாக புரிஞ்சுக்கணும். ஓ, இந்த மாதிரி விஷயம் ஒன்று வரப்போகுதா, அது டக்குன்னு அந்த வந்தவுடனே டக்குன்னு வேலையை முடிச்சிடணும். இழுபறியாக இழுத்துக்கிட்டு வச்சுட்டு கூடாது. அது வேற ஒரு தண்டை செலவில் போயிடும், ஆக வேண்டிய செலவு விட்டுருவீங்க. ஸோ உங்களுக்கு மீனராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் குறிப்பிட்ட பணத்தொகை, பொருள் வரவு ஏதோ ஒரு விதத்தின் மூலியமாக உங்களோட கஷ்ட நஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய வகையில் ஏதோ ஒன்று கிடைக்கும். அது இந்த மாதத்துலேயே முடிச்சுக்கிட்டு அந்த கஷ்ட நஷ்டத்தை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஐடியா பண்ணிக்கிறது நல்லது. சுகஸ்தானத்தில் புதன், ராசிநாதன் குருவுடன் சேர்க்கை. இப்போ என்ன செய்ய போறீங்கன்னாக்கா, பலருக்கும் கொஞ்சம் ஓய்வு கிடைக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் இருக்கும். கொஞ்சம் டார்ச்சர் குறையும். டார்ச்சர் குறைஞ்சி மண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற சில டார்ச்சர் குறைஞ்சி ஏதோ கொஞ்சம் சமாளிக்கலாம், கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஓய்வு என்பதை விட நல்ல வார்த்தை என்னன்னா ரிலாக்ஸேஷன். ஒரு நெருப்பில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதை விட்டு கொஞ்சம் தள்ளி வச்சோம்னா கொஞ்சம் ஹீட்டு குறையும் இல்லையா, அந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் பல மீனராசி நபர்களுக்கு இது அமைய போகுது. அதை நீங்கள் எடுத்துக்கலாம், நல்ல விதமாக எடுத்துக்கலாம். எப்படின்னாக்கா ஒட்டுமொத்தமாக ஒரு பலன் சொல்லணும்னாக்கா சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த மாதத்தில். மீனராசி நபர்களுக்கு ஜூன் மாதத்தில் கிடைக்கும். அது இந்த மாதத்தோட பயன்படுத்திக்கணும். என்ன கிடைக்குதோ இந்த மாதத்தோட பயன்படுத்தி முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த சூழ்நிலைனா அடுத்தடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தெளிவான ஒரு பலன்.